வணக்கம். தை அமாவாசை நாளில் கண் திருஷ்டி பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்று பொருளையும் சேர்த்து எரிக்கும் பொழுது தீராத கண் திருஷ்டியும் நிச்சயமாக பொசுங்கிவிடும் அப்படிங்கிறதும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கண் திருஷ்டிக்கு கெட்டவைகளை ஏற்படுத்தும் தன்மை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலும், வீட்டில் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, உடல் சரியில்லாமல் போவது, இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த கண் திருஷ்டி இருப்பதால் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒருத்தவங்க நம்ம சுற்றி இருப்பவர்கள் நம் மீது பொறாமையாலோ ஏக்கத்தாலோ படும் பார்வை எதிர்மறை சக்தியாக நம்மை தாக்குவது தான் கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண் திருஷ்டியை போக்குவதற்கு சில எளிமையான வழிகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டு, அதுவும் தை அமாவாசை அன்னைக்கு இந்த கண் திருஷ்டி பரிகாரம் செய்து அந்த கண் திருஷ்டியிலிருந்து மிக சுலபமாக வெளியில் வரலாம். முதல்ல கண் திருஷ்டி நம்மளை தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா வீட்டு வாசல் நிலைப்படிக்கு பக்கத்தில் ஒரு எலுமிச்சை பழத்தை சரி பாதியாக இரண்டாக வெட்டி ஒரு பாதியில் மஞ்சளையும் ஒரு பாதியில் குங்குமத்தையும் தடவி வைத்துட்டோனாலே கண் திருஷ்டி அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்குள் நுழையாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் காலம் காலமாக சொல்லி வச்சுருக்காங்க. நாமும் அதை செஞ்சுக்கிட்டு தான் வரோம். அதையும் மீறி கண் திருஷ்டி விழுந்துருச்சு அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த கண் திருஷ்டியை போக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசை தினம், அதுவும் தை அமாவாசை தினத்தில் இந்த ஒரு திருஷ்டியை கழித்தோன்னா நிச்சயமாக பொசுங்கிவிடும் அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது உண்மை. ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த திருஷ்டியை போக்குவதற்கு மிக மிக அற்புதமான பொருள் கல்லுப்பு. நமது இடது கையில் கொஞ்சமாக கல்லுப்பை எடுத்துக்கிட்டு கடுகு, அதன் கூட 5 வரமிளகாய் எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே கிழக்கு முகமாக யாருக்கு கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்களை கிழக்கு முகமாக நிற்க சொல்லிட்டு தலையிலிருந்து கால் வரைக்கும் முழுவதுமாக சுற்றி அதை கையில் வைத்திருக்கும் பொருளை வெளியில் எடுத்துகிட்டு போய் போட்டு நெருப்பு வச்சு அதை நல்லா எரிச்சிடணும். எரிக்கும் போது படபடபடன்னு வெடிக்கும். அந்த வெடிக்கும் பொழுது வரைக்கும் அதை நல்லா எரித்து அது நல்லா சாம்பல் ஆன பிறகு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடலாம். இப்படி செய்வதன் மூலம், அதுவும் தை அமாவாசை நாளில் இதை செய்வதன் மூலம் கண் திருஷ்டி நம்மை விட்டு நீங்கும், நல்ல நல்ல காரியங்கள் தானாகவே நடைபெற துவங்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளவு எளிமையான பரிகாரம். இந்த மூன்றே பொருள், கல்லுப்பு, கொஞ்சமாக கடுகு, ஒரு 5 வரமிளகா, மூணுத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு யாருக்கு திருஷ்டி இருக்கோ அவங்களுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் சுற்றிட்டு நல்லா போட்டு எரிச்சிடணும். அந்த காலத்துலாம் பார்த்தோன்னா அடுப்பு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த அடுப்பில் போய் அதை போட்டுருவாங்க. அப்படியே படபடபடன்னு வெடிக்கும். இப்போ அடுப்பு இல்லாத சூழ்நிலை காரணமாக ஏதாவது நெருப்பு மூட்டி அந்த நெருப்பில் இதை போட்டுவிட்டு பொசுங்க வைப்பது கண் திருஷ்டி பொசுங்குவதற்கான ஒரு பரிகாரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை தை அமாவாசை தினத்தில் செய்து கண் திருஷ்டியிலிருந்து விடுபட்டு சகல சௌபாக்கியத்தோடு நிம்மதியான வாழ்வை சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.